யாராவது நம்மளுடைய அரசையோ இல்ல ஆட்சியோ தலைவரையோ குறை சொன்னாங்கன்னா இந்த 4 திட்டத்தை வந்து பேசுங்க. புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டம், அரசு பள்ளியில் படிச்சு உயர்கல்வி, அது தனியார் கல்லூரி போய் படிச்சாலும் சரி, மாசம் மாசம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக 2,72,000 மாணவிகள் இந்த 2.5 வருஷத்துல மட்டும் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மாசம் 1000 ரூபாய். இன்னொரு முக்கியமான திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 850 ரூபாய் குறைஞ்சது சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு அது 12,000 ரூபாய். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் பெற்றுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்துல பயன்படுறாங்க. அந்த அளவுக்கு திட்டங்களை தீட்டி இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள்.